அம்மா வந்து கூட ஹெல்பிங் மட்டும் தானா?
ஆமா, அது வீட்டுக்கார அம்மா.
ஆ, மெயின் நீங்கள் தான். ம்
நம்மளுக்கு அம்மா போயிட்டாங்கன்னா அம்மா மாதிரி பொண்டாட்டி.
ம் பொண்டாட்டி தான் இல்லை?
ஆமா, நம்ம கூட இருந்து நம்மளுக்கு சாப்பிட வைக்கிறது, போனவங்க எப்படி இருக்கிறாங்களோ, நம்ம அம்மா எல்லாம் எப்படி தவிக்கிறாங்களோ அது மாதிரி தான் தவிச்சுக்கின்னு கிடக்கும்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் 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 கரெக்ட். வர வரைக்கும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பாங்கல்ல?
ஆமா, அது நம்ம வர்றது முன்ன கூட கையில வந்து சோறு தின்னது.
அப்படியா?
ஆமா, நம்மளுக்கு போட்டு திருப்தியா சாப்பிட வச்சுதான் அது பின்னாடி கொஞ்சம் சாப்பிடும்.
ஆ, அப்புறம் சாப்பிடும். ம் ம் ம்
எங்கெல்லாம் அப்படி கிடையாது, ஒன்றும் கூட உட்காந்து கும்பலா சாப்பிடுவோம்.
ம் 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 என்னம்மா உங்கள் பேர் என்னம்மா?
கண்மணி சார்.
கண்மணி.
ஆமாம்.
ஓ, கண்மணிக்கு ஒரு பாட்டு வச்சிருப்பாரு ஐயா.
இருக்குது. கண்மணி உன் காதல் நான் அடி.
ஏன் அம்மா வெக்கப்படுறாங்க, பாடாதன்றாங்களா?
இல்ல பாடுன்னு தான் சொல்றாங்க.
ஆ, ஆ,
இது ஒரு இடத்துல போற வீடியோ கிடையாது, இந்த நாடே கேட்க போகுது.
ஆ. நானே கேட்க போகுது. ஆமா ஆமா ஆமா.
ஆமா, கண்மணி பேர் விட்டுருக்குது, ஆனா எனக்கு எந்த குறையும் வைக்கல.
ம் ம் வைக்கல.
ஆமா.
Okay okay.